எல்லாருக்கும் வணக்கம். இவரெல்லாம் அப்பா இன்டர்வியூ எடுக்கிறீங்க அப்படிதான் இந்த இன்டர்வியூ பார்க்கும்போது நம்மளுக்கு தோணுச்சு. அதாவது எப்பவுமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகள் மேலே வர்ற கோவத்தை விட அவங்க கூட நின்றுட்டு இந்த பக்கவாத்தியமாக ஜால்ரா அடிப்பாங்க தெரியுமா, ரொம்ப ஓவரா. அந்த ஆட்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரியா கூட்டு நங்கு நங்குன்னு கொட்டுன்னு போல இருக்கும். ஸோ அப்படிதான் இவரை பார்க்கும்போது நம்மளுக்கு தோணுது. யாருன்னு கேட்டிங்கன்னா மிஸ்டர் bose venkat. இவர் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இவர் மட்டும் தான் ரொம்ப புத்திசாலி மாதிரியும் மற்றவங்களாம் தற்குறி மாதிரி அப்படி சில பேர் நினப்பில் இருப்பாங்களா, அதே நினப்பில் உள்ள ஆள். இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தளபதி விஜயோடைய மாநாட்டில் ஒரு ஸ்பீச்சை பார்த்ததுக்கு அப்புறம் மொதல் ஆளாக ஒரு ட்வீட் போட்டிருந்தார். உன் கூட அப்போ நாங்கள் அரசியல் பண்ணணும், அப்படியே மனப்பாடம் ஒப்பிவிப்பு, யாரோ எழுதி கொடுத்ததை பேசிட்டு போற அப்படிங்கிற மாதிரி நக்கலாக ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்டை பார்த்ததையுமே நம்ம அதுக்கு பதில் கொடுத்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இப்போ அந்த ட்வீட் வந்து அந்த டைமில் கொஞ்சம் வைரல் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு இப்போ வந்து அவரை பிடிச்சி வச்சு ஒருத்தவங்க வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க, கேள்வி கேட்குறாங்க. அது நறுக்கு நறுக்குன்னு அந்த இன்டர்வியூ எடுக்கிற கேள்வி கேட்காரு. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புத்திசாலித்தனமா ரொம்ப ஏகத்தாளமாக இப்பவும் அதை பதில் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதை பற்றி நீ பார்த்த உடனே இதை பற்றி என்னால் பேசாமல் இருக்க முடியல. இவரெல்லாம் பேசக்கூடாது, ஒரு ஆள் கிடையாது, இவர் வந்து எடுபடி திமுக அரசுக்கு செம்படிக்கிறவர் அப்படின்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் இந்த மாதிரி ரொம்ப வந்து புத்திசாலித்தனமா அப்படி ஒரு பேசும்போது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேசுகிற பேச்சுக்கு ஒரு பதில் கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதுக்காக இந்த வீடியோ பதிவு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. முதல்ல அவர் என்னென்ன பேசுறாருங்கிறத கொஞ்சம் கவனிங்க. ஷார்ட்டாக போடுறேன்.
10 வருடம் கழித்து உங்களுடைய முதல் மாநாட்டின் பேச்சு எப்படி இருந்ததுன்னு கேட்டால் என்ன சொல்லுவார்? நான் கொஞ்சம் குழந்தனமாக பேசிட்டோன்னா என்ன ஒன்றா சொல்லுவார்.
உதயநிதி பழைய வீடியோ ஒன்று பேசியிருக்காரு, ஒரு ப்ரொடியூசராக இருக்கும்பொழுது எனக்கு சமூக நீதினா என்னன்னே தெரியாதுங்கிறது.
தெரியாது,
இன்னைக்கு அந்த புரிதலுக்கு நகர்ந்திருக்காருன்னு நீங்க பாக்குறீங்க.
கூடயுமா அரசியல் பண்ணணும். அவ்வளோ ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. கிட்டத்தட்ட அவ்வளவு நேரம் பேசுகிற மனப்பாடம்ங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஒருவேளை vijay அவர்கள் வந்து தானாக உட்காந்து பேசியிருந்தா கூட வேற எதையாவது பேசியிருப்பார்.
அது யாரோ எழுதி கொடுத்து அவர் பேசினார் அப்படிங்கிற ஒரு முன்முடிவுக்கு வர முடியாது இல்லையா? இப்படியான விமர்சனத்தை வச்சு மட்டுப்படுத்துறதுங்கிறது வந்து யாரும் வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணமோ.
இப்போ நான் பேசுறதுனால என்ன மட்டுப்பட்டு போயிடுவாரா என்ன? நாட்டுக்காகத்தான் பேச வரேன்னா இது வரைக்கும் நான் பொலிட்டிக்கலாக நாட்டுக்காக என்ன பண்ணேன், நான் எதை அப்போஸ் பண்ணேன், பிரயோஜனமானதை பேசுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். வந்தோடனே நாங்கள் வந்து இத்தனை வருஷமா இருந்த திராவிட மாடலுங்கிறத வந்து ஒழிக்க போகிறோம், பாசிசத்தை ஒழிக்க போகிறோம், பாயாசமா திராவிடத்தை தான் ஸ்ட்ராங்காக கையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு திராவிட மாடல் அரசை நீங்கள் குறையே சொல்ல மாட்டீங்க.
வந்து ஒரு சட்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அது கரையா இருக்கு, வெளுத்த சட்டையா போட்டு வரேன்னு உள்ள வராரு. அதை நீங்க ஆரோக்கியமா பாக்குறத தாண்டி அச்சுறுத்தலா பாக்குறீங்களா?
நாங்களே ஆல்ரெடி போட்டிருக்கிறது கருப்பு சட்டை, எங்கள் கருப்பு சட்டையில் உங்களால் கரை பார்க்க முடியும். என்ன சொல்றது, ஒரு தெளிவின்மை. நான் எங்கே வந்திருக்கேன், என் வேலை என்னங்கிறத விட்டுட்டு வேற எதையோ பேசிக்கிட்டு இருந்தது. அப்படி அது என்னன்னா, ஒருவேளை vijay அவர்கள் வந்து தானாக உட்காந்து பேசியிருந்தா கூட வேற எதையாவது பேசியிருப்பார். அதை போய் இல்லை இல்லை நீங்கள் ஒரு சுத்தமான அரசியல் பேசணும், நான் எழுதி தரேன்னு ஒருத்தன் எழுதி கொடுத்தான் பாருங்க. ஸோ அதுதான் எழுதி கொடுத்தேன். ரொம்ப பெரிய வாசிப்பால், அதுவே பெரிய சர்க்காசமாக சொன்னது தான். எங்கே போய் படித்தானோ தெரில, என்னத்தை எழுதி கொடுத்துருக்கான்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ அதை தான் அப்படி போட்டிருந்தார்.
இப்ப நம்ம ஒரு முன்முடிவுக்கு வர முடியாது இல்லையா? அது யாரோ எழுதி கொடுத்து அவர் பேசினார் அப்படிங்கிற புரிதலுக்கு நகர முடியாது இல்லையா?
ஏன் புரிதலை நான் எழுதியிருக்கேன். இல்லை, இப்போ அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிறதுக்காக அவர் இங்கே வரணுங்கிற அவசியம் கிடையாது.
அதான் பாக்குறேன்.
அதிமுகவை எதிர்ப்பதற்காக இங்கே வரணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. மக்கள் பணிக்காக தான் வரணும். ஒரு
பார்த்தீங்களா, இவர் எடுத்த உடனே என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தளபதி vijay அவர்கள் 10 வருஷம் கழிச்சு அவர் முதல் மாநாட்டில் பேசுறது எப்படி இருக்குன்னு பார்த்தாருன்னா அவரே சொல்லுவாரு, நான் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் பேசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நான் கேட்குறேன் இவர்கிட்ட, அதாவது அன்னைக்கு maanadu வந்து எல்லாருமே இந்த தமிழ்நாடு உலகம் எங்கும் பார்த்தீங்கன்னா அந்த maanadu தான் அன்னைக்கு 5 மணிக்கு 4:30 மணிக்கு எல்லாரும் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. நான் கேட்குறேன், பொதுமக்கள், அதாவது கட்சி சாரா பொதுமக்கள்கிட்ட போய் நீங்க கேட்டு பாருங்க, தளபதி vijay அவர்கள் அந்த மாநாட்டில் எப்படி பேசினார் அப்படின்ட்டு. யாராவது ஒருத்தர் அவர் சரியா பேசல, அவர் எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி பேசினாரு அப்படின்னு சொன்னா போதும், இவருடைய பேச்சை நான் முழுமா ஏத்துக்கிறேன். எல்லாருமே தளபதி vijay அவர்கள் அந்த மாநாட்டில் மிகச்சிறப்பாக பேசினாரு அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. உங்களை மாதிரி இந்த செம்படிகள் கூட்டம் மட்டும்தான் கதறிட்டு இருக்குது, இது ஸ்கிரிப்ட், இது வந்து ஒருத்தர் எழுதி கொடுத்து இவர் ஒப்புவிக்காரு அப்படின்ட்டு. நான் இன்னொன்று கேட்குறேன், பெரிய பெரிய மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாருமே ஒரு மேடை பேச்சு பேசணும், மிகப்பெரிய பேச்சாளர்கள் நீங்க நினைக்கிற யாருனாலும் சரி ஒரு கண்டென்ட்டை மைண்ட்ல யோசிச்சுக்கிடுவாங்க. ஸோ இதை தான் நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்களோட ஓனா பேசுவாங்க. இதெல்லாம் வந்து மிகச்சிறந்த பேச்சாளர்கள். ஸோ அப்படிதான் தளபதி vijay கண்டென்ட் யோசிச்சிருக்கலாம். ஆனா உண்மையிலே மனசாட்சியை தொட்டு சொல்லணும், அன்னைக்கு தளபதி vijay அந்த மாநாட்டில் பேசின அந்த speech வந்துட்டு யாரோ எழுதி கொடுத்து அதை அவர் மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்ச மாதிரியா இருந்துச்சு. அவர் நெஞ்சில இருந்து எவ்வளவுக்குள்ள கண் கலங்கி எவ்வளவு உணர்ச்சி பூர்வமா பேசினாரு, திருக்க விட்டார் அந்த ஸ்பீச்சை. அந்த ஸ்பீச்சை உங்களால் பொறுத்துக்க முடியல. அதுதான் உண்மை மிஸ்டர் bose venkat. அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்றீங்க, வந்த உடனே நான் திமுக எதிர்க்க அதிமுக எதிர்க்க, இதுக்காக அரசியலுக்கு வரணும். அரசியலுக்கு வர்றது சமூக சேவை பண்றதுக்காண்டி நீங்க மக்களுக்கு சேவை பண்ண வரீங்க. எடுத்த உடனே அவங்களை எதிர்க்கிறீங்களா, என்ன ஒரு கொள்கை இருக்கு? நான் கேட்கிறேன், நீங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சு அரசுக்குள்ள வாரீங்க, இந்த மக்களுக்கு நல்லது பண்ணு வாரீங்க. ஆல்ரெடி இங்க இருக்கு ஆண்டுட்டு கட்சி ஆண்ட கட்சி ரெண்டு இருக்கு. இவங்களை அகற்றாம நீங்க எப்படி இந்த மக்களுக்கு நல்லது பண்ண முடியும்? என்ன ஒரு புத்திசாலித்தனம் மிஸ்டர் bose venkat. புத்திசாலித்தனமா பேசுறதா நினைச்சுக்கிட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா இல்ல எப்படி ஒரு முட்டாத்தனமான ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்றீங்க, அதான் கேட்டீங்கன்னா இல்ல இவரு இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காரு, இந்த கவர்மெண்ட் பண்ண தப்புகளை எதுக்கு எது கேஸ் போட்டிருக்காரு, இதுக்கு எதுக்கு பண்ணிருக்காரா, அதுக்கு சரி கேட்கிறேன். சரி இவரு வந்து இதெல்லாம் பண்ணலன்னு சொல்றீங்கல்ல, அதனால இவருடைய அரசியல் வந்து பாத்தீங்கன்னா பிடிக்கல, அதனால நான் வந்து ட்வீட் போட்டேன் அப்படிங்கிறீங்களா, எதிர்த்து அப்படிங்கிறீங்களா? ஆனா அதுக்கு அடுத்த 2 நாள்ல கங்குவா பட இசை வெளியீடு நடந்துச்சு. அதுல அந்த இசை வெளியீட்டுலாம் கங்குவா படத்தை பற்றி தான் எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. நடிகர் சூர்யா உட்பட அவரு தளபதி vijay அவருக்கு வாழ்த்து சொன்னாரு. ஆனா நீங்க மட்டும் மம்படியா போயிட்டு சூர்யா அவர்கள் அரசியலுக்கு வரணும், உங்களை மாதிரி ஆட்கள் தான் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி தேவையில்லாம ஒரு உரண்டு இருக்கிற மாதிரி வம்படியா ஒரு speech கொடுத்தீங்க. அதையும் பார்த்துக்க மாட்டீங்க, கொஞ்சம் பாருங்க.
ஒரு சூப்பர் ஸ்டார், ஒரு நடிகர் ரசிகர்களை வழி நடத்த வேண்டும். எப்படி வழி நடத்த வேண்டும்னா உங்களை மாதிரி வழி நடத்தணும். எல்லாத்தையும் மீறி உங்களுக்கு அறிவு கொடுத்தரணும், எல்லாத்தையும் மீறி உங்களுக்கு படிப்பு கொடுத்தரணும். அதுக்கப்புறம் அரசியலுக்கு வரணும். அதுக்கப்புறம் அரசியலுக்கு வரணும். ஒரு தலைவன் என்ன வேலை செய்யணுங்கிறதெல்லாம் முக்கியம் இல்ல. தலைவன் நடிகனாக இருக்கலாம், பேச்சாளராக இருக்கலாம், எழுத்தாளராக இருக்கலாம், IAS இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம். தலைவன் எங்க இருந்து வேணா வரலாம். ஆனா தலைவனுடைய பேஸ், அவனுடைய ரசிகனை முட்டாளாக வைத்திருக்க கூடாது, அவனை அறிவாளியாக வைத்திருக்க வேண்டும்.
அவனை படிக்க வைக்கணும், அறிவை வளர்க்கணும், அதுக்கப்புறம் அரசியலுக்கு வரணும். அப்படி பார்த்தா நீங்க அரசியலுக்கு வரணும். நீங்கள் கட்டாயமாக அரசியலுக்கு வர வேண்டும். நன்றி.
பாத்தீங்களா மக்களே? அப்ப இந்த இடத்துல எதுக்காக நீங்க வம்படியா சூர்யாவில் அரசியல் வர சொன்னீங்க? சரி ஓகே, நான் கேட்கிறேன். இப்போ தளபதி vijay அவர்கள் அந்த இப்ப வர்ற கட்சி ஆண்டுட்டு கட்சி ஆளுங்கட்சிக்கு எதிர்த்து எதுவுமே குரல் கொடுக்கல, எந்த ஒரு கேஸாவது போட்டாரா தப்பு நடக்கும்போது ஏன் அதை அடுத்து என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்களா? நடிகர் சூர்யா அவர்கள் இந்த இடத்துல சூர்யா ரசிகர்கள் யாரும் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து தப்பா நினைக்கக்கூடாது. இது வந்து சூர்யாவுக்கு எதிரான ஒரு வீடியோ கிடையாது. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். சூர்யா அவர்கள் எந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இங்க ஒரு தப்பு நடக்கும்போது அதை எதிர்த்து கேஸ் போட்டாரு, எதுக்கு எதிராக குரல் கொடுத்தாரு சொல்லுங்க? அவரு அதிமுக ஆட்சியில இருக்கும்போது சில விஷயங்களுக்கு குரல் கொடுத்திருக்காரு. ஆனா திமுக ஆட்சிக்கு வரும்போது சைலண்ட் ஆயிட்டாரு. இதுதான் சூர்யாவோட நிலைப்பாடு. இல்ல நீங்க வந்துட்டு தளபதி vijay அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது, சூர்யா அவர்கள் அரசியலுக்கு வரணும்னு சொன்னீங்கல்ல, அந்த இடத்துல எந்த புரிதலோடு நீங்க சூர்யா அவர்கள் தான் அரசியலுக்கு வரணும், அவங்க மாதிரி ஆட்கள் தான் வரணும்னு சொன்னீங்களே, என்ன காரணத்துக்காக சொல்லுங்க? இல்ல உங்களை அவர் கூட சிங்கம் படத்துல நிறைய கேரக்டர் நடிக்க வச்சால அந்த ஒரு நல்லதுக்காகவா? அப்ப அது உண்மையை ஒத்துட்டு போனீங்கன்னா, எனக்கு vijay அவர்கள் படத்துல எனக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தரல, சூர்யா அவர்கள் படத்துல நடிக்க வாய்ப்பு கொடுத்தாரு, இப்ப கங்குவா படத்துல நடிக்க வாய்ப்பு கொடுத்துருக்காரு, அதனால அவருக்கு செம்படிக்க. திமுக கட்சி ஏற்றி வரும்போது திமுக வந்து பயமாகுது, திமுக தோத்துருமோ, திமுக வந்து ஆட்சி இழக்கிற நிலைமை வருது, நான் திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கேன், சோ அதனால நான் தளபதி vijay அவர்கள் இருக்கேன் அப்படின்னு ஓப்பனா சொல்ல வேண்டியதுதானே. அதுலயே என்ன பையன் கேட்கிறேன். உங்களுடைய புத்தி, அதாவது கருப்பு சட்டை போடுறது என் கருப்பு சட்டை கரை இல்லை அப்படிங்கிறீங்களா, அப்புறம் எதுக்கு பயப்படணும்னு கேட்கிறேன். இல்ல அதுக்கும் எங்களுக்கு என்ன காரணம்னு தெரியும். எதுக்கு நீங்க அந்த இடத்துல, அதாவது ஒரு படத்தோட இசை வெளியீட்டுல போயிட்டு சூர்யாவில் அரசியலுக்கு வரணும், உங்களை மாதிரி ஆட்கள் தான் அரசியலுக்கு வரணும்னு சொன்னீங்கன்னா, அதாவது உங்களுடைய வன்மம் அதான் புரியுது. நீங்க வந்து யாரோட கைக்குள்ளே செயல்படுறீங்க? அதாவது கேட்டீங்கன்னா அந்த டைம்ல சூர்யாவோட ரசிகர்களை நீங்க தளபதி ரசிகர்களுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரிவினை உண்டாக்குற மாதிரி ஒரு மோட்டிவேஷன் பண்றீங்க. ஏன்னா இப்போ வந்து vijay அவர்கள் அரசியலுக்கு வராரா, சூர்யாவில் அரசியலுக்கு வரணும் நம்ம சொன்னோம்னா அப்ப சூர்யா ரசிகர்கள் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்ப இவங்களுக்கு இவங்க இடையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை உண்டு பண்றது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த எச்சத்தனமான வேலை. அதாவது ஒருத்தவங்களுடைய கைக்கூலியா இருந்துகிட்டு நம்ம பண்ற வேலைங்கிறது இதுதான். அந்த இடங்கிறது அந்த படத்தோட இசை வெளியீட்டுல சம்பந்தமான விஷயம். நீங்க சூர்யா அவர்கள் படையும் அந்த படத்தை பத்தி தான் நீங்க அந்த இடத்துல பேசணும். அதுல போய்கிட்டு அப்ப சூர்யா அவர்கள் அரசியலுக்கு வாங்கினா அப்ப வம்படியா வேணும் தானே. இதெல்லாம் ஒரு பழப்பு இல்ல. என்ன ஒரு புத்திசாலித்தனமான ஒரு பேச்சு. உங்களுக்கு மட்டும் தான் புத்திசாலித்தனம் தெரியுமா மிஸ்டர் bose venkat அவர்களே? இல்ல மத்தவன் எல்லாரும் முட்டாளா? இல்ல ஒருத்தர் அரசியலுக்கு வாராருன்னா அவரு சொல்ற திட்டங்களை விமர்சிக்கலாம். உன் கூடவப்ப அரசியல் பண்ணணும், இல்ல எல்லாரும் இவரு கூட போய் அரசியல் பண்ணுங்க. நீங்க அந்த ஆள என்னத்தை பண்ணிட்டீங்க இந்த மக்களுக்கு கேட்கிறேன். ஒருத்தர் வந்து ஒரு கருத்து சொல்லும் போது நாம எப்படி அப்படின்னு நீங்க வந்து யாருக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க? இல்ல நீங்க திராவிடத்துக்கு முட்டு கொடுக்கீங்க, திமுக முட்டு கொடுக்கீங்கன்னா முட்டு கொடுத்துருப்பாங்க, அது உங்களுடைய பிரச்சனை. அதை விட்டுட்டு இவரு வந்து புத்திசாலி கிடையாது, இவருக்கு என்ன தெரியும் அரசியலை பத்தி, இவரெல்லாம் என்னத்தை பண்ணி கிழிச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி பேசினா அவர் என்னத்தை பண்ணி கிழிப்பாருன்னு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இல்ல அவர் வந்து இன்னும் சொல்றாரு அந்த bose venkat, அதாவது இது வரைக்கும் இங்க உள்ளவங்க வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணிருக்காங்க, இதை இவர் என்னத்தை ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தானே ஏதாவது பண்ண முடியும். இவ்வளவு வருஷம் அவங்க பண்ணுனாங்க வச்சாங்கன்னா அவங்க இத்தனை வருஷம் ஆண்டுட்டு இருக்காங்க, எதிர்கட்சியா இருக்காங்க. இவர் இப்பதானே புது கட்சியா வராரு, வாய்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் தானே அவர் என்ன பண்ணினாரு பண்ணலங்கிறது புரிய வைக்க முடியும், தெரியும். அதுக்கு முன்னாடி புத்திசாலித்தனமா இவர் என்ன பண்ணாருன்னா, ஏன் இதுக்கு முன்னாடி அவர் பண்ணின உதவிகள்லாம் கண்ணில் தெரியலையா?
அவர் தூத்துக்குடி பிரச்சனைக்கு போனது, அனிதா பிரச்சனைக்கு போனது, எல்லாருக்கும் போய் அந்தந்த இடத்துல உதவி பண்ணது, இப்போ வெள்ள பாதிப்பு உதவி பண்ணதுன்னு ஏகப்பட்ட உதவிகள் அவர் பண்ணிட்டு தான் இருக்காரு. அவரால் கை காசு தூக்கி போட்டு இவங்களா நீங்க சொல்ற திராவிட கட்சிகளாவது அவங்க ஆட்சியில வந்து ஆட்சியை பிடிச்சி கோடி கோடியா பணத்தை சம்பாதிச்சு அந்த பணத்துல இருந்து இந்த மக்களுக்கு இலவசம் கொடுக்குறோம் அதை பண்றோம்னா பண்ணிட்டு இருக்காங்க. சொந்த காசை போட்டு யாரும் பண்ணல. ஆனா அவரு அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே தான் சொந்த உழைப்பால வந்த காசுல எடுத்து மக்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காரு. ஏதாவது புரிதலோட பேசணும் இல்ல. அதுக்கப்புறம் புத்திசாலித்தனமா ஒரு கேள்வி கேட்டார். அதாவது இங்க திராவிட கட்சிகள் நல்லா தானே தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்காங்க, மற்ற மாநிலம் கூட தமிழ்நாட்டு முன்னிலை தானே இருக்கு, இவர் புதுசா வந்து என்னத்தை இங்க பண்ண போறாரு அப்படின்ட்டு. நான் சொல்றேன், உங்களை மாதிரி ஆட்கள், அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா படத்துல நல்லா சம்பாதிச்சு கோடி கோடியா பணத்தை சேர்த்து வச்சிருக்கீங்க. நீங்க இந்த கஷ்டப்படுற ஏழை மக்களோட வலி வேதனை என்னன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்க வந்து இந்த ரேஷன் கடையில போய் லைன்ல கியூ நின்று இருக்க மாட்டீங்க. உங்க பிள்ளைகளை கவர்மெண்ட் ஸ்கூல் சேர்த்துக்க மாட்டீங்க. உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு மருத்துவ மகன் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கொண்டு போயிருக்க மாட்டீங்க. ஸோ அதனால அந்த மக்களோட வலி வேதனையும் உங்களுக்கு தெரியாது. இந்த தீபாவளி டைம், பொங்கல் டைம்ல இந்த அரசாங்கம் ஏதாவது பணம் கொடுத்துறாதா அப்படி அதை நம்ம வாங்கி நம்ம செலவு பண்ணிட முடியாது அப்படி ஏங்கிட்டு இருக்க மக்களுடைய வேதனை உங்களுக்கு தெரியுமா? இல்ல அந்த ரேஷன் கடையில இலவசமா கொடுக்குற அந்த ரேஷன் அரிசியை வாங்கி நீங்க என்னைக்காவது சாப்பிட்ருக்கீங்களா? அப்ப தெரியும் அந்த மக்களுடைய வலி வேதனை என்னன்னு. ஸோ அந்த மாதிரி இங்க தீர்க்கப்படாத பிரச்சனைகள் இந்த ஏழை மக்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் சரி பண்ணணும், அது அப்படி இருக்கக்கூடாதுங்கிற மாத்திரம் தான் வராது. புரியுதா? அந்த மக்களுடைய வலி வேதனை உங்களுக்கு தெரியாதுல்ல. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து பணத்தால நீங்க உயர்த்திட்டீங்க, நீங்க இப்படிதான் பேசுவீங்க. இங்க இன்னுமே அந்த வலி வேதனை உள்ள மக்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு திமுக அமைச்சர் மேடையில ஒரு ஊனமுச்சவர் ஒரு மனுவை கொண்டு போறாரு அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு. அவர் அதை வாங்காம போங்க போங்க அப்படின்னு விரட்டி விட்டு இங்க ஒருத்தர் சால்வை கொடுக்குற அதை வாங்கி போடுறாரு. அதாவது உங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு இன்னுமே பாத்தீங்கன்னா எங்களுக்கு அதை சரி பண்ணுங்க இது சரி பண்ணுங்க ஒரு மனு கொண்டுட்டு பாவம் போல இந்த மக்கள் அலையணும். நீங்க அதை உதாசீனப்படுத்திட்டு மேல் பக்கம் அப்படி நவுண்டு போறது. இவரு இன்னும் மாற்ற வேண்டியது என்ன இருக்கான்? அதாவது என்ன ஏதாவது சொல்லிடுவோம் நம்மளுக்கு வந்துட்டு இல்லை ஒரு டீசென்ட் அப்ரோச் பண்ணுங்காட்டி நம்ம வந்து இப்படி பேசிட்டு இருக்கோம். அதாவது இந்த மாதிரி தற்குத்தனமா பேசுறதுக்கு எல்லாரும் பேசலாம். ஆனா இந்த மக்களுக்கு இவ்வளவுக்குள்ள ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கோடி கோடியா சம்பாதிச்சிட்டு இருக்க பணத்தை அந்த ஃபீல்டு வேண்டாம்னு சொல்லிட்டு உதறிட்டு வரும்போது, ஆனா உங்க ஃபீல்டுல இருந்தே நீங்க முட்டு கொடுக்க எதிர்க்க வாரங்கும் போது அப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் பெரிய ஒரு துரோகம். இல்ல ஒன்னும் தெரியாதவன் புரியாதவன் தான் இவர் சினிமால இருந்து வராரு அப்படின்னு ஏகத்தெல்லாம் பேசுறான். அதே சினிமா ஃபீல்ட்ல இருந்துகிட்டு இந்த மாதிரி இருக்கும்போது அப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கேவலமா இல்லையா மிஸ்டர் bose venkat? நீங்களாம் வந்து பாத்தீங்கன்னா புரட்சி பண்ண வரீங்கன்னா இல்ல, இப்போ ஒரு படம் எடுத்திருக்காரு இவரு, ஒரு புரட்சி பண்ற மாதிரி ஒரு படம். காங்காலமா நீங்க என்ன பண்றீங்க புரட்சி பண்றங்கிற பேர்ல இங்க நல்லா இருக்கக்கூடிய சமூக மக்களிடையே பழைய கடந்து போன முன்னாடி, அதாவது பாத்தீங்கன்னா கல்வி அறிவுல பெற முன்னாடி மக்கள் இருந்திருப்பாங்கல்ல, நான் ஆண்டேன் நீ வந்து கீழே அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனைலாம் இப்ப எடுத்து வந்து அதை மக்களிடையே புகுத்தி இப்ப நல்லா இருக்க மக்களிடையே ஓ ஆமா சில பேருக்கு நீ என்ன நடந்துச்சுன்னு மட்டும் தெரியாது, ஏ என்ன இப்போ அப்படிதான் அப்படி பண்ணியிருக்கான், என்ன அப்ப இவன் இப்படி பண்ணிருக்கான்னு சொல்லி இப்போ சண்டையை மூட்டி விடுறது, இந்த ஜாதி பிரச்சனை தூண்டுறது. ஏன்கிட்ட உங்களுடைய வேலையே அதான். இந்த ஜாதி மதம் இல்லாம எல்லா மக்களும் ஒன்னா இருக்கக்கூடாது, ஏன்னா இவங்களால அரசியல் பண்ண முடியாது. அப்படிதான் திராவிட கட்சிகள் சரி மேல இருக்க கட்சிகள் எல்லாமே அதை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அந்த அரசியல் அரசியலாம் தூபம் போடுற மாதிரி இப்படிப்பட்ட படங்கள் எடுத்து வெளியிடுறது, கெட்ட புரட்சி படங்களாம். இவர் எடுத்துக்கிற சாருங்கிற படம் இப்போ வந்திருக்குல்ல, அந்த படம் இப்படிப்பட்ட படம் தான் பாருங்க.
இப்ப எல்லா மக்களும் இங்க சமம் தான். எல்லாரும் எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம யாருக்கு மேலேயும் கிடையாது, யாருக்கு கீழேயும் கிடையாது, அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்க தான் தேவையில்லாம பழைய நினைவுல எடுத்து வந்து இப்ப விட்டு பிரிவினையை தூண்டுறது உங்களுடைய சுயலாபத்துக்காக நீங்க பணம் சம்பாதிக்காண்டி. ஆனா தளபதி vijay அப்படி கிடையாது கிடையாது. அவர் எல்லா மக்களுக்குமானவர். ஆனா அப்படிப்பட்ட புரிதலோட இருக்கும்போது தான் அவர் வந்து அரசியலுக்கு வராரு. ஏதாவது நம்ம தூக்கி வச்சு அழகு பார்த்த மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணிட முடியாதா அப்படின்ட்டு. ஸோ இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் உங்களுக்கு என்ன தோணுது? இந்த மாதிரியான தற்குறித்தனமான ஆட்களை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோக்கு நம்முடைய நான் போலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.